276வது கடைசி பாடல் பெற்ற ஸ்தலமான இந்த ஸ்தலத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு கொடுப்பினை இருந்தால் தான் வர முடியும். எல்லாராலும் வர முடியாது. சிலர் வரணும்னு நினைப்பாங்க, இந்த வழியாகவே போவாங்க, ஆனால் அவங்களால வர முடியாது. காசியில் போய் நம்ம எப்படி தரிசனம் பண்ணுறோமோ அதனுடைய புண்ணியம் வந்து இந்த கடைசி பாடல் பெற்ற ஸ்தலத்துக்கு இருக்குன்னு ஐதீகத்தில் சொல்கிறாங்க. காசியில் இருக்க மாதிரி மயானத்திலிருந்து ஜலம் அவருக்கு நேராக தெரியும், நேராக எதிர இருக்கும் அவருக்கு. ஜலமும் மயானமும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப விசேஷமானது. அதுமாதிரி சுவாமி வந்து மேற்க பார்த்த ஸ்தலம். ஆதிசேஷனுக்கு சுவாமி இங்கே வந்து அருள் கொடுத்துருக்கார். அதனால் ராகு கேது தோஷங்கள், எந்த விதமான நாக தோஷங்கள், ராகு கேது, திருநாகேஸ்வரம், காளகஸ்தி அது மாதிரி போகிற மாதிரி ராகு கேது ரெண்டு தோஷங்களுக்கும் இங்கே நிவர்த்தி. குரோதன பைரவர்ன்றது தோஷ பரிகாரத்துக்காக வச்சுருக்காங்க. பெருமாள் ஸ்வரூபமும் விஷ்ணு ஸ்வரூபமும் சிவஸ்வரூபமும் சேர்ந்த மாதிரி. அதான் எங்கேயுமே பார்க்க முடியாது. சண்டாள பைரவர், குரோதன பைரவர்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சுவாமி அம்பாளை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த மாதிரி கல்யாண கோலத்தில் மாலை மாத்திர கோலத்தில் இருப்பாங்க. திருமண தடை தோஷங்கள் எது இருந்தாலும் இந்த சுவாமி வழிபட்டால் உடனே நீங்கிடுன்றது ஐதீகம். எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் வழிபட்டாக்கா ஒரு 48 நாளில் ஒரு மண்டலத்தில் நீங்கி உடனே நல்லது நடக்குன்றது. கண்டிப்பாக ஒரு முறையாவது வந்து இந்த ஸ்தலத்தை தரிசனம் பண்ணி சகல விதமான சௌபாகியங்களும் அடைஞ்சு நல்வாழ்வு வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஹரஹர நம பார்வதி பதஹே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கண்ணார் அமுதக்கடலை போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. நண்பர்களே, இந்த ஸ்தலமானது விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் கிளியனூர் என்கின்ற கிராமத்திலே எழுந்தருளி இருக்கின்ற அகஸ்தீஸ்வரர் மேற்கு பார்த்த ஸ்தலம். சுவாமி வந்து அகஸ்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது, அதாவது ஸ்தாபிதம் பண்ணப்பட்டது. அகஸ்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 1500லேருந்து 2000 ஆண்டுகள் பழமையானது. மேற்கு பார்த்த ஸ்தலம், மேற்கு நோக்கி ஸ்தலம். எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா கிழக்கு தான் இருக்கும் சுவாமி. இங்கே வந்து சுவாமி வந்து அகஸ்தியர் பிரதிஷ்டை பண்ணி ஒரு மண்டலம் இங்கேருந்து வழிபட்டிருக்கார். அதான் மேற்கு பார்த்த ஸ்தலம். 276வது கடைசி பாடல் பெற்ற ஸ்தலமான இந்த ஸ்தலத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு கொடுப்பினை இருந்தால் தான் வர முடியும். எல்லாராலும் வர முடியாது. ஒரு சிலர் வரணும்னு நினைப்பாங்க, இந்த வழியாகவே போவாங்க, ஆனால் அவங்களால வர முடியாது. அந்தளவு ரொம்ப விசேஷமானது. எல்லா பாடல் பெற்ற ஸ்தலங்களையும் நம்ம முதல்ல ஆரம்பித்து கடைசியாக முடிக்கணும்னு அதுவாக இருந்தால் கூட இந்த பாடல் பெற்ற ஸ்தலம் காசியில் போய் நம்ம எப்படி தரிசனம் பண்ணுறோமோ அதனுடைய புண்ணியம் வந்து இந்த கடைசி பாடல் பெற்ற ஸ்தலத்துக்கு இருக்குன்னு ஐதீகத்தில் சொல்கிறாங்க. அதுமாதிரி சுவாமி வந்து மேற்க பார்த்த ஸ்தலம். மேற்கு வந்து எதிர ஜலம் இருக்கும், ஏரி இருக்கும், அதுக்கு அண்ணாண்ட மயானம் இருக்கும். ரெண்டுத்தையும் பார்த்த மாதிரி இருப்பார் சுவாமி. காஷிக்கு நிகரான ஸ்தலம். காஷியில் இருக்க மாதிரி மயானத்தில் இருந்து ஜலம் அவருக்கு நேராக தெரியும், நேராக எதிர இருக்கும் அவருக்கு. ஜலமும் மயானமும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப விசேஷமானது. அதுமாதிரி ஆதிசேஷனே வந்து பூஜை பண்ணியிருக்கார். பெருமாள் படுத்துருக்கார் இல்லையா ஆதிசேஷன், அவர் வந்து ஆதிசேஷன் வந்து ஈஸ்வரனை பூஜை பண்ணி ஆதிசேஷனுக்கு சுவாமி இங்கே வந்து அருள் கொடுத்துருக்கார். அதனால் ராகு கேது தோஷங்கள், எந்த விதமான நாக தோஷங்கள், ராகு கேது, திருநாகேஸ்வரம், காளகஸ்தி அது மாதிரி போகிற மாதிரி ராகு கேது ரெண்டு தோஷங்களுக்கும் இங்கே நிவர்த்தி. ஆதிசேஷனே பூஜை பண்ணி ஆதிசேஷனுக்கு சுவாமி அருள் கொடுத்ததாக ஐதீகம். அதுவும் இல்லாத சுவாமி அம்பாள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த மாதிரி இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் வந்து சுவாமி கிழக்கையும் அம்பாள் வந்து தெற்கையும் தான் இருப்பாங்க.
இங்கே வந்து சுவாமி அம்பாளை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த மாதிரி கல்யாண கோலத்தில் மாலை மாத்திர கோலத்தில் இருப்பாங்க. ரொம்ப விசேஷம். திருமண தடை தோஷங்கள் எது இருந்தாலும் இந்த சுவாமி வழிபட்டால் உடனே நீங்கிடுன்றது ஐதீகம். எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் வழிபட்டாக்கா ஒரு 48 நாளில் ஒரு மண்டலத்தில் நீங்கி உடனே நல்லது நடக்குன்றது ஐதீகம். இந்த ஸ்தலத்தில் 2 பைரவர் இருக்கும். கால பைரவர், குரோதன பைரவர்னு சொல்லிட்டு 2 பைரவர் இருக்கும். எல்லா இடத்துலையும் வந்து ஒரு பைரவர் தான் இருப்பார். இங்கே வந்து கால பைரவர், குரோதன பைரவர் இருப்பார். குரோதன பைரவர்ன்றது தோஷ பரிகாரங்களுக்காக அந்த காலத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது ஆதிசேஷன் பூஜை பண்ணி ராகுக்கு தோஷங்களை பரிகாரம் இருக்கிறதுனால தோஷ பரிகாரத்துக்காக சிவஸ்வரூபமும் விஷ்ணு ஸ்வரூபமும் சேர்ந்த மாதிரி பெருமாளையும் சிவனையும் ஒரு வழியாக கும்பிடுற மாதிரி. அது கீழ்கையில் சிவலிங்கம் பிடிச்சிட்டு இருப்பார். சிவலிங்கம் வரைஞ்சி வச்சிருப்பார் சந்தனத்திலேயே. அதுமாதிரி மேல் கையில் சங்கு சக்கரத்தோடு இருப்பார். சங்கு சக்கரம் சிவலிங்கம் மூணுமே சேர்ந்துருக்கும். அவ்வளோ விஷயம். சிவஸ்வரூபமும் விஷ்ணு ஸ்வரூபமும் சேர்ந்த மாதிரி குரோதன பைரவர்னு பேர். அந்த தோஷ பரிகாரங்கள் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் எந்த விதமான தடங்கள் இருந்தாலும் அந்த பைரவருக்கு 54 விளக்கு, 36 விளக்கு, அதுமாதிரி 108 விளக்குன்னு ஏற்றி வழிபட்டால் நிறைஞ்ச நாளில் அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி இதுமாதிரி நிறைஞ்ச நாளில் ஏற்றி வழிபட்டால் எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகுன்றது ஐதீகம். அதுமாதிரி கால பைரவர் இருப்பார். கால பைரவர், காசி சேத்திரம் இதம் புண்ணியம் கால பைரவர் தரிசனம். காசிக்கு போனால் தான் நம்ம கால பைரவர் தரிசனம் பண்ண முடியும். இது காசிக்கு நிகரான ஸ்தலம், ரொம்ப விசேஷமானது. அதனால தான் கால பைரவர் அந்த காலத்திலே பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அதாவது வாகனம் இல்லாமல் இருக்கும். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா பைரவர்லேயும் வாகனம் இருக்கும். இது அந்த காலத்துக்கு முந்தியது, வாகன காலத்துக்கு முந்தியது, ரொம்ப விசேஷமானது. சுகபிரம்ம ரிஷி, அகஸ்தியர், ஆதிசேஷன், கால மகரிஷி அந்த முனிவர்கள்லாம் இங்கே வந்து பூஜிச்சிருக்காங்க. சுகபிரம்ம ரிஷின்ற முனிவருக்கு தீராத குண்மை வியாதின்னு சொல்லிட்டு வயிற்று வலி இருந்ததாகவும் இந்த சுவாமி வந்து வழிபட்டதால் அவருக்கு வயிற்று வலி நீங்கியதாகவும் புராணங்கள் சொல்லுகின்றன. சுகபுரின்னு பேர். ஊர் வந்து சுகர் வந்து கிளி ரூபமாக இருப்பார். முகம் மட்டும் ஃபேஸ் மட்டும் கிளி ரூபமாக இருக்கும், உடம்பெல்லாம் நம்மள மாதிரி இருக்கும். அவர் வந்து வழிபட்டதுனால கிளி என்ன ஊருன்னு பேர். கிளி என்ன ஊரானேன்னு சம்பந்தர் வந்து பதிகம் பாடியிருக்கார். ரொம்ப விசேஷமான 11 பதிகம் பாடியிருக்கார் திருஞான சம்பந்தர். பாடல் பெற்ற ஸ்தலங்களில் கடைசி ஸ்தலம் சம்பந்தர் பதிகம் 11 பதிகம் பாடியிருக்கார். அதேமாதிரி வந்து நந்தி வந்து அம்பாளை பூஜை பண்ண ஸ்தலம் எங்கேயுமே அதுமாதிரி கிடையாது. திருவானைக்கால் இருக்க மாதிரி அம்பாள் வந்து தாடங்கத்தோடு இருக்கும். அம்பாளுக்கு எதிராக வந்து சிம்ம வாகனம் இருக்கும் எல்லா இடத்துலையும். இங்கே நந்தி இருந்து நந்தி வந்து அம்பாளை பூஜை பண்ணதாக ஐதீகம். மகா சிவராத்திரி அன்றைக்கி அந்த வைபவம் இன்றைக்கி நடைபெறுது. மகா சிவராத்திரிக்கு அர்த்த ஜாமத்தில் நந்தி வந்து அம்பாளை பூஜை பண்ணுறதா ஐதீகம். மூணாவது காலம் முடிஞ்ச உடனே கதவை சாத்திடுவோம் அம்பாளை. முடிஞ்ச உடனே நான் நந்தி பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாலாவது கால பூஜை நடக்கும். அந்த அளவு ரொம்ப விசேஷமானது. நந்தி பூஜை பண்ணதனுடைய அடையாளங்கள் அதை வந்து பார்க்கணும்னு நிறைய பேர் உட்காந்துட்டு இருப்பான். ஆனால் பார்க்க முடியாது. தெய்வீக ரகசியன்றது அதுதான். அது வந்து மறுநாள் காலையில் கதை திறக்கும்போது தான் தெரியும். அந்த அளவில் நந்தி வந்து அம்பாளை பூஜை பண்ணி வழிபட்ட ஸ்தலங்கள் ரொம்ப விசேஷமானது. வந்து திருவானைக்காலில் இருக்கிற மாதிரி அகிலாண்டேஸ்வரி அம்மன் திருவானைக்காலில் இருக்கிற மாதிரியே இருக்கும். தாடங்கத்தோடு இருக்கும். மற்ற இடங்கள்லாம் வந்து அம்பாளுக்கு வந்து மற்ற அம்பாளுக்கெல்லாம் தோடு தான் இருக்கும் காதில். திருவானைக்காலில் இருக்கிற மாதிரி அகிலாண்டேஸ்வரி தாடங்கம். அவங்க தாடங்கம்னா ஸ்ரீசக்கரம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ஆதிசங்கரர் அங்கே பிரதிஷ்டை பண்ண மாதிரி இங்கே வந்து அகஸ்தியர் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டிருக்கார். தாடங்கத்தோட ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்பாளுடைய கை வந்து ஒரு கை வந்து பின்னமாக இருக்கிறதா ஐதீகம். அந்த காலத்தில் யாராவது வந்து கீழே தள்ளிட்டு போயிட்டாங்க, பின்னமாக எடுத்தாங்க. அதை வந்து வேறு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் இருந்த பெரியவாள்லாம் இது பண்ணியிருக்கா.
அப்புறம் அம்பாள் வந்து பிரத்யட்சமாக சொன்னதாகவும், உன் அம்மா கை உடஞ்சி போனால் நீ வேறு அம்மா மாற்றி வச்சுக்கோடா அப்படின்னு கேட்டது அம்பாள். அதனால் பிரத்யட்சமாக அதையே வச்சு மறுபடியும் ஜாயின் பண்ணி அதையே வச்சு இது பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ விசேஷமானது. எங்கேயுமே அதுமாரி கிடையாது. ஆனால் அம்பாள் அதை மாத்திரக்கூடாதுன்னு உத்தரவு கொடுத்து அம்பாள் அதே அம்பாளை வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டதாக ஐதீகம். மகா சிவராத்திரி அன்றைக்கி நந்தி வந்து அம்பாளை பூஜை பண்ணுறதா ஐதீகம். ரொம்ப விசேஷமானது. எங்கேயுமே அதுமாரி கிடையாது. அதேமாதிரி துர்க்கை பார்த்திங்கன்னா சிவதுர்க்கை இருக்கும். எல்லா இடத்துலையும் விஷ்ணு துர்க்கை தான் இருக்கும். இங்கே வந்து சிவதுர்க்கை இருக்கும். அதாவது ரெண்டு கரம் தான் இருக்கும். கீழே வாகனம் இருக்காது. சங்கு சக்கரத்தோட இருக்கும். மகாவிஷ்ணு சிவதுர்க்கை விஷ்ணு துர்க்கைன்னு பேர். எல்லா இடத்துலையும் விஷ்ணு துர்க்கை இருக்கும். இங்கே ரெண்டே ரெண்டு கரம் தான் இருக்கும். அதே வரத்தோடு இருக்கும். கீழே வந்து வாகனம் இல்லாத இருக்கும். அம்பாள் வந்து சிரிச்ச முகத்தோடு இருக்கும். துர்க்கை சிவதுர்க்கைன்னு பேர். அது ரொம்ப விசேஷமான, ரொம்ப பழமையானதில் மட்டும் தான் சிவதுர்க்கைன்றது இருக்கும். வேறு எங்கேயும் இருக்காது. அவ்வளோ விசேஷமானது. அதுமாதிரி ஜேஷ்டாதேவி இருக்கும். அதாவது லக்ஷ்மியோட அக்கான்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்தவங்க திருப்பாற்கடல் கடைஞ்ச உடனே முதல்ல வந்தவங்க ஜேஷ்டாதேவின்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஜேஷ்டாதேவிலாம் இங்கே இருப்பாங்க. அவ்வளோ விசேஷமானது. ரொம்ப பழமையான ஸ்தலம். கடல் வட்ட ஸ்தலங்களில் கடைசி ஸ்தலம் 276வது பதிவு. கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷத்துலேருந்து 2000 ஆண்டுக்கு இடைப்பட்டதாக சொல்கிறாங்க. முதலாம் பராந்தக சோழன் காலத்துது கட்டியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க, சீர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மற்ற ராஜாக்கள்லாம் ஒருத்தராக வந்து கற்றளியாக வந்து மாற்றிருக்காங்க. ரொம்ப விசேஷமானது. ரொம்ப விசேஷமான கடைசி ஸ்தலம் 276வது பாடல் பெற்ற ஸ்தலம். நம்ம முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறோமோ, முதல் ஸ்தலத்தை ஆரம்பிக்கிறோமோ அதேமாதிரி இது கடைசியாக பூர்த்தி பண்ணுற ஸ்தலம். பூர்த்தி பண்ணி காஷிக்கு நிகரான ஸ்தலம். நம்ம காஷியில் போய் எல்லாராலையும் தரிசனம் பண்ண முடியாது. காஷிக்கு நிகராக இந்த ஸ்தலங்கள் விளங்கி ரொம்ப விசேஷமாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் மேற்கு பார்த்த நிலையில். அதனால் அனைவரும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு முறையாவது வந்து இந்த ஸ்தலத்தை தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். அதாவது கிளியனூர் திண்டிவனத்துலேருந்து திண்டிவனம் பாண்டி நெடுஞ்சாலையில் கிளியனூர் இருக்கிறது. ரொம்ப வந்து தரிசனம் பண்ணுற மாதிரி கேட்டுக்கிறோம். அதனால் எல்லா பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு தரிசனம் பண்ணாலும் கடைசியாக இந்த ஸ்தலங்களை வந்து பூர்த்தி பண்ணி அதனுடைய பலன்களை நீங்கள் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக ஒரு முறையாவது வந்து இந்த ஸ்தலத்தை தரிசனம் பண்ணி சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணி நாங்கள் மேன்மேலும் பார்வதி பரமேஸ்வரன் அருளால் சகல விதமான சௌபாகியங்களும் அடைஞ்சு நல்வாழ்வு வாழுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.